அரியலூர் மாவட்டம் சாத்தமங்கலம் துணை மின் நிலையத்தில் இருந்து செல்லும் உயர் அழுத்த மின் பாதையில் நாளை செவ்வாய்க்கிழமை பராமரிப்பு பணிகள் நடைபெறுகிறது. எனவே இந்த துணை மின் நிலையத்தில் இருந்து மின்சாரம் விநியோகம் பெறும் பகுதிகளான சாத்தமங்கலம், வெற்றியூர், விரகாலூர், கல்லூர், கீழக்கொளத்தூர், திருமானூர், திருப்பெயர், முடிகொண்டான், திருவெங்கனூர், மஞ்சமேடு, சேனாபதி, தட்டான்சாவடி, கீழக்கவட்டாங்குறிச்சி, கரைவெட்டி பரதூர், வண்ணம்புத்தூர், எரக்குடி, வேட்டக்குடி, அயன்சுத்தமல்லி, ஆங்கியநல்லூர், அருங்கால், கோவிலூர், செட்டிக்குழி, சின்னப்பட்டாக்காடு, கீழ எசனை, ஏலாக்குறிச்சி, விழுப்பங்குறிச்சி, பெரியமறை, கரையான்குறிச்சி, எஸ்ஆர் கட்டளை, அரசஞ்சேரி, அழகிய மணவாளன், மாத்தூர், காமரசவல்லி, குருவாடி, தூத்தூர், வைப்பூர், மேலராமநல்லூர், கீழராமநல்லூர் ஆகிய கிராமங்களில் நாளை செவ்வாய்க்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை மின்சாரம் விநியோகம் இருக்காது என திருமானூர் மின்சார வாரிய உதவி செயல் பொறியாளர் இளஞ்செல்வன் வெளியிட்டுள்ள ஒரு செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார். நன்றி.